நீண்ட கால போருக்கு தயார். சில மணி நேரங்களில் எங்கள் தாக்குதலை எதிர்பார்க்கலாம். ஈரானின் அறிவிப்பால் உச்சக்கட்ட பரபரப்பு. எங்களது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இன்னும் சில மணி நேரங்களில் தொடங்கும் என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லா தெரிவித்த கருத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலை தொடர்ந்து கண்டித்து வந்த ஈரான் தற்போது ஒருபடி முன்னே சென்று விட்டதாக பார்க்கப்படுகிறது. ஈரான் தலைமையில் செயல்படும் கூட்டணியை ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் ஆக்சிஸ் என அழைக்கின்றனர். இந்த கூட்டணியில் Iran, Iraq, Syria, Yemen, Lebanon நாடுகளில் இராணுவ மற்றும் போராளி குழுக்கள் இடம்பெற்றுள்ளன. வளைகுடா பிராந்தியத்தில் இந்த அமைப்புக்கு பெரிய அளவில் இராணுவ கட்டமைப்பு உள்ளது. இந்த அமைப்பு காசா போரில் தலையிட்டால் அது மாபெரும் பிராந்திய போராக வெடிக்கும் என அஞ்சப்படுகிறது. தற்போது லெபனான் மற்றும் சிரியாவில் இருந்து அவ்வப்போது இஸ்ரேல் மீது ராக்கெட் வீசப்பட்டு வருகிறது. வரையறுக்கப்பட்ட அளவிலும் சில நேரங்களில் தீவிர தாக்குதல்களாகவும் தொடர்ந்து வருகின்றன. இஸ்ரேலும் இதற்கு பதிலடி கொடுத்துள்ளது. இந்த நிலையில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லா காசா மீது இஸ்ரேலின் நடவடிக்கை கடும் பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்றார். எங்களது ரெசிடென்ஸ் கூட்டணியின் தலைவர்கள் ஒருபோதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை அனுமதிக்க மாட்டார்கள். எந்த நடவடிக்கைக்கும் தயாராக உள்ளோம். இஸ்ரேல் நிகழ்த்தும் போர் குற்றங்களை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. நீண்ட கால போரை நடத்துவதற்கு எங்களுக்கும் சக்தி இருக்கிறது. வரக்கூடிய சில மணி நேரங்களில் எங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை பார்ப்பீர்கள், இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரான் அமைச்சரின் இந்த பேச்சு வளைகுடா பிராந்திய அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.